வாழ்க்கையில் நாம் அனைவரும் தேடுவது அமைதியைத்தான். ஆனால் நீங்கள் தினமும் எத்தனை முறை என்ன நடக்குமோ, ஏன் இப்படி ஆனது என்று உங்கள் மனதை துன்புறுத்துகிறீர்கள். கவலை என்பது ஒரு மெல்லிய நஞ்சு போன்றது. அது உங்கள் உடலை இறுக்கி, மூச்சை தடை செய்து உங்கள் அன்றாட மகிழ்ச்சியை தந்திரமாக திருடுகிறது. கவலைகளைக் கடப்போம். புத்தர் காட்டிய 7 வாழ்வியல் ரகசியங்கள். அறிமுகம். துக்கத்தின் முதல் உண்மை. புத்தர் தனது முதல் உபதேசமான தம்ம சக்கபவத்தன சுத்தத்தில் ஒரு பேருண்மையைச் சொன்னார். துக்கம் உள்ளது, துக்கா. இதை எதிர்ப்பதை விட இதை ஏற்பதே விடுதலையின் முதல் படி. ஆனால் இந்த துக்கத்திற்கு மூலம் எது தெரியுமா? தாகம், தான்ஹா, கிரேவிங். உலகம் என் விருப்பப்படி இயங்க வேண்டும், எதிர்காலம் நான் நினைத்த அச்சிலேயே அமைய வேண்டும் என்கிற அகந்தையின் பிடிவாதமே கவலைக்குக் காரணம். எப்போது நீங்கள் எல்லாம் என் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற பிடியை தளர்த்துகிறீர்களோ, அங்கே நிரோதம் தோன்றும். அதாவது நெருப்பு அணைந்த பின் உண்டாகும் குளிர்ச்சியான பேரமைதி. இந்த உரையில் புத்தரின் போதனைகளிலிருந்து எடுக்கப்பட்ட 7 ஆழமான உண்மைகளை நாம் பார்க்கப் போகிறோம். இவை வெறும் தத்துவங்கள் அல்ல, உங்கள் வாழ்வை மாற்றும் பயிற்சிகள். பாடம் 1. பயம் ஒரு விதை. அனிச்சத்தின் இம்பர்மனன்ஸ். விழிப்புணர்வு. புத்தர் தம்மபதத்தில் சொன்னார், மனமே முன்னணியாக இருக்கிறது. மனம் தீயதாக இருந்தால் துன்பம் வரும். அது தூய்மையாக இருந்தால் நிழல் போல மகிழ்ச்சி தொடரும். பயம் என்பது ஒரு மேகம் போன்றது. அது வானில் தோன்றும், பின் கலைந்து போகும். ஆனால் நாம் அந்த மேகத்தை நான் என்று பிடித்துக்கொண்டு அது மழையாக பொழிந்து நம்மை நனைக்கும் வரை அஞ்சுகிறோம். வேலை போய்விடுமோ அல்லது உடல்நிலை கெட்டுவிடுமோ என்கிற ஒரு சிறு பயம் தூக்கமின்மையாக மாறி இறுதியில் உங்கள் நிஜ வாழ்க்கையையே சிதைத்துவிடும். அனிச்சம், அனிக்க என்றால் எதுவும் நிலையானது அல்ல என்று பொருள். உங்கள் பயமும் நிலையானது அல்ல. பயிற்சி. ஒவ்வொரு முறை பயம் வரும்போதும் ஓடாதீர்கள். கண்களை மூடி உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். இது ஒரு எண்ணம் மட்டுமே. இது இப்போது வந்திருக்கிறது. இது மேகத்தைப் போல நகர்ந்துவிடும் என்று மனதிற்குள் மென்மையாகச் சொல்லுங்கள். உங்கள் உடலில் அந்த பயம் எங்கு அதிர்வை ஏற்படுத்துகிறது என கவனியுங்கள். வயிற்றில் ஒரு இறுக்கமா அல்லது நெஞ்சு படபடப்பா? அதை கவனித்துக் கொண்டே இருங்கள்.
கவனிக்கும்போது அது உருமாறி மறைவதை நீங்கள் காண்பீர்கள். பாடம் 2. சரணடைவு, அனத்தா எனும் ஆழமான உண்மை. புத்தரின் மிக முக்கியமான போதனை. அனத்தா, அனட்டா, அதாவது எதுவுமே நிலையான நான் அல்ல, எதுவுமே என்னுடையது அல்ல. நாம் ஒரு கற்பனை பிம்பத்தை உருவாக்கி அதை உலகத்திடமிருந்து பாதுகாக்கப் போராடுகிறோம். இந்த பிம்பம் பாதிக்கப்படும் போதுதான் கவலை பிறக்கிறது. சரணடைதல் என்பது பலவீனம் அல்ல, அது உபேகா, எக்வானிமிட்டி எனப்படும் ஒரு உன்னதமான சமநிலை. ஒரு கடலில் அலைகள் எழுவதையும் வீழ்வதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அலைகளின் மேல் சறுக்கி விளையாடக் கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி. ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து உங்கள் கைகளை இறுக மூடிக்கொள்ளுங்கள். அது உங்கள் கவலையை நீங்கள் பிடித்து வைத்திருப்பதை குறிக்கிறது. இப்போது மெதுவாக விரல் விரலாகத் திறந்து உள்ளங்கையை வானத்தை பார்த்தபடி வையுங்கள். நான் முடிவுகளை கட்டுப்படுத்தத் துடிக்கவில்லை. நான் தர்மத்தின் ஓட்டத்திற்கு என்னை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லுங்கள். பாரம் இறங்குவதை உணர்வீர்கள். பாடம் 3. பதட்டம். எதிர்காலத்தில் அமைதி இப்போதில். புத்தர் ஒருமுறை சொன்னார், கடந்த காலம் ஒரு கனவு, எதிர்காலம் ஒரு மாயை. இந்த தருணத்தில் விழிப்புடன் இருப்பதே உண்மையான வாழ்க்கை. கவலை எப்போதும் நாளையைப் பற்றி பேசும். ஆனால் உங்கள் உயிர் இன்று இந்த வினாடியில் துடிக்கிறது. எதிர்காலம் பற்றிய பயம் என்பது இல்லாத ஒரு இருட்டைக் கண்டு அஞ்சுவதாகும். பயிற்சி. சதிபத்தான விழிப்புணர்வு தியானம். உங்கள் கால்கள் தரையில் படும் உணர்வை கவனியுங்கள். உங்கள் நுரையீரலில் காற்று புகுந்து வெளியேறுவதை உணருங்கள். உங்கள் மனம் எங்கோ ஓடினால் அதை மென்மையாக இங்கே வா என்று அழைத்து வாருங்கள். இந்த மூச்சில் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்பதை ஆழமாக உணருங்கள். நிகழ்காலம் மட்டுமே கவலையை வெல்லும் ஒரே ஆயுதம். பாடம் 4. உங்கள் மனம் ஒரு கதை சொல்லி, லேபிளிங் the mind. மனிதர்கள் படும் துயரத்தில் 90% கற்பனையால் விளைவது. புத்தர் சொன்னது போல துக்கத்தின் தோற்றம் நம்முடைய விருப்பங்களில்தான் இருக்கிறது. உங்கள் மனம் ஒரு திறமையான திரைக்கதை ஆசிரியர். ஒரு சிறு பிரச்சனையை எடுத்து அதை ஒரு பெரிய அழிவுச் சித்திரமாக, கட்ஸ்ட்ராஃபி மாற்றி உங்களுக்கு காட்டும். அதை அப்படியே நம்புவதுதான் நாம் செய்யும் தவறு.
ஒரு கவலை வரும்போது அதற்கு ஒரு பெயர் சூட்டுங்கள். ஓ, என் மனம் இப்போது ஒரு திகில் கதையை உருவாக்கித் தருகிறது. அல்லது இதோ, மனம் மீண்டும் ஒரு பழைய வலியை தோண்டுகிறது என்று ஒரு சாட்சியாக நின்று கவனியுங்கள். நீங்கள் பெயரிடும்போது அந்த எண்ணத்தின் சக்தி குறைந்துவிடும். நீங்கள் கதையல்ல, அதை பார்க்கும் பார்வையாளர் என்பதை உணருங்கள். பாடம் 5. கட்டுப்பாடு என்பது நம்பிக்கையின்மை. நாம் எதையெல்லாம் அதிகமாக கட்டுப்படுத்த நினைக்கிறோமோ அங்கெல்லாம் கவலை குடிபுகும். கட்டுப்படுத்த துடிப்பது பிரபஞ்சத்தின் நியதிகள் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை என்பதையே காட்டுகிறது. புத்தர் 8 மடங்கு பாதையில் சிரத்தா, சதா, ட்ரஸ்ட் என்பதை ஒரு முக்கிய அங்கமாக வைத்தார். ஒரு விதையை மண்ணில் விதைத்துவிட்டு அது எப்போது முளைக்கும் என்று ஒவ்வொரு நிமிடமும் தோண்டிப் பார்ப்பது முட்டாள்தனம். பயிற்சி. தினமும் காலையில் நான் என் முழு உழைப்பையும் நேர்மையையும் இன்று வழங்குகிறேன், அதன் பலனை பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு பொறுப்பாக விடுகிறேன் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். கடமையைச் செய்யுங்கள். முடிவை இயற்கையின் கைகளில் ஒப்படைப்பதே புத்திசாலித்தனம். பாடம் 6. விட்டுவிடுதல். நிர்வாணம் நோக்கிய பயணம். புத்தர் மொழியில் நிர்வாணம், நிர்வாணா என்பது எரியும் ஆசைகளை அணைப்பதாகும். நாம் எதையோ ஒன்றை இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருப்பதால்தான் நம் கைகள் வலிக்கின்றன. எப்போது நீங்கள் கவலைகளை இறக்கி வைக்கிறீர்களோ அப்போதுதான் உங்கள் கைகள் மற்றவர்களுக்கு உதவவும் வாழ்க்கையை அரவணைக்கவும் தயாராகும். பயிற்சி மெத்தா, லவ்விங் கிண்டினஸ். தியானத்தைச் செய்யுங்கள். கண்களை மூடி, நான் கவலைகளில் இருந்து விடுபடட்டும், நான் அமைதியாக இருக்கட்டும், நான் மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு இதே விருப்பத்தை உங்கள் கவலைகளுக்கு காரணமான நபர்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் அனுப்புங்கள். வெறுப்பும் பிடிவாதமும் கரையும் போது கவலை தானாகவே விலகும். பாடம் 7. நதியை தடுக்காதே. உபேகாவின் உச்சம். வாழ்க்கை என்பது ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நதி. அதை தேக்கி வைக்க முயன்றால் அது அழுக்காகிவிடும். நதியில் விழும் இலைகளையும் கற்களையும் போலத்தான் உங்கள் எண்ணங்கள். நதியின் அடியில் இருக்கும் மணலைப் போல நீங்கள் அசையாமல் இருந்தால் மேலிருக்கும் நீர் தானாகத் தெளிவாகும்.
பயிற்சி: ஒரு நாளைக்கு 10 நிமிடம் எதையும் மாற்ற முயலாமல் அப்படியே இருக்க பழகுங்கள். இது இப்படித்தான் இருக்கிறது. It is what it is என்று சொல்லுங்கள். ஒரு சத்தத்தையோ ஒரு வலியையோ அல்லது ஒரு கவலையையோ எதிர்க்காதீர்கள். அவை உங்களுக்குள் வரட்டும், உங்களிடமிருந்து வெளியேறட்டும். ஒரு திறந்த கதவாக நீங்கள் மாறும்போது எதையும் உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. எதுவும் உங்களை தடுத்து நிறுத்தவும் முடியாது. முடிவுரை: அமைதியை தழுவுங்கள் அன்பானவர்களே. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு அழகான நடனம். இன்று ஒரே ஒரு கவலையை மட்டும் அடையாளம் கண்டு, இன்று நான் இதை விட்டுவிடுகிறேன் என்று சொல்லுங்கள். கவலைகள் உங்களை விட்டு விலகும்போது உங்கள் ஆன்மா ஒரு பறவையைப் போல சுதந்திரமாக பறக்கத் தொடங்கும். இந்த 7 உண்மைகளைத் தொடர்ந்து உங்கள் ஆழ்மனதில் விதைத்துக் கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் உலகம் மலரும். மறக்காமல் கமெண்டில் பகிருங்கள். இன்று நீங்கள் எந்த கவலையை உங்கள் மனதிலிருந்து விடுவிக்கப் போகிறீர்கள்? அமைதியும் பேரொளியும் உங்கள் உள்ளத்தில் என்றும் நிலவட்டும். 20.